ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சில கிரகங்கள் பெயர்ச்சியாகுங்க. அந்த வகையில் ஆவணி மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராகு, கேது, குரு மற்றும் சனி பகவானை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிறது. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்ற கிரகங்களினுடைய கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, சேர்க்கை இவை அடிப்படையில் கொண்டு பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் அப்படிங்கிறத ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கிரகங்களினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் கணிசமான அளவு மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள்ல கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்கு எப்படி இந்த காலம் இருக்க பெற போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்கள் அப்படிங்கிறத கிரக நிலைகளில் பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் பணவரைவை குறைக்கக்கூடிய ஸ்தானத்துல குருவோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறாரு. முரண்பாடான இந்த சேர்க்கையின் காரணமா பணம் மற்றும் பொருளாதார விஷயங்கள்ல ஏற்றமும் இரக்கமும் கலந்த சூழ்நிலை உருவாகும். ஒரு சமயம் மிதமிஞ்சிய பொருளாதார நிலை இருக்கும், மற்றொரு சமயம் பண நெருக்கடி ஏற்படலாம். எதையும் திட்டமிட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம எதையுமே பார்த்தீங்க அப்படின்னா தீர ஆலோசித்து ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து செயலாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி திடீர் திடீரென மாற்றங்கள் வந்து தேவையை பூர்த்தி செய்து கொடுக்கும் அப்படின்னும் சொல்லலாம். மேலும் அசுரகுரு, தேவகுரு ஆகிய இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கையும் குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல சில பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. எதிர்பாராத விதத்துல இனிமையான மாற்றங்கள் வந்து சேரலாம். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாகவே முடியும். துணிந்து நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை கண்டு அருகில் இருக்கிறவங்க ஆச்சரியப்படவும் செய்வாங்க. பூமி ரீதியான பிரச்சனைகள் சிறிது சிறிதாக விலகவும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி சுக்கிரன் பெயர்ச்சி சுப நிகழ்ச்சிகள்ல இருந்த தடைகளை நீக்கும். பூமி வாங்கக்கூடிய யோகமும் பூர்வீக சொத்துக்களால லாபமும் உண்டுங்க. உடன்பிறப்புகளின் வழியில ஏற்பட்ட பிரச்சனைகளும் அகல ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாவது பாதியில சுக்கிரன் சிம்ம ராசிக்கு செல்கிறார். இது உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுகஸ்தானத்திற்கு செல்லும் இந்த நேரத்துல மகிழ்ச்சி வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு.
ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. குடும்பத்துல நீண்ட நாட்களா நிலவி வந்த குழப்பமும் அகன்றுவிடும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நிறைவேறவும் ஆரம்பிக்கலாம். குறிப்பாக பெண்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும், வசதி பெருகும், நல்ல செய்திகளையும் கேட்பீங்க. தங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா வரக்கூடிய உதிரி வருமானத்துல குடும்ப சுமை கொஞ்சம் கொஞ்சமா குறையலாம். சொத்துக்கள் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கும். தாயின் உடல் நலமும் சீராகும். பொது நலத்துல இருக்கிறவங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்க பெறுவாங்க. அதே போல வேலை தொழில இருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் திருப்திகரமாகவே இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு நண்பர்கள் மூலமா எதிர்பார்த்த மூலதனமும் ஏற்படலாம். கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சி கைகூடும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த மாற்றங்களும் ஏற்படும். மேலதிகாரிகளால ஏற்பட்ட மனக்குழப்பங்களும் மாற்றமடையுங்க. கேட்ட நிதி உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. வெளிநாட்டு முயற்சியில ஆதாயம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாகவே இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்துல உள்ளவர்களுக்கு பதவி நீடிப்பு, பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் தெரியாமல் ஒரு புதிய முயற்சிகளை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. சனி பகவானின் வக்ரம் அப்படிங்கிறது, அதாவது சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால புதிதாக எதையுமே செய்ய வேண்டாம். உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் எதிர்பாராத சில விஷயங்கள் காரியங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருந்தாலும் சில சிக்கல்களையும் அவை உருவா உருவாக்கும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக பணிகளை சிரமமின்றி செய்து முடிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்துல ஏதாவது மனதுல கவலை இருந்து கொண்டே இருக்கும். திட்டமிட்டு செயலாற்றுவதில் பின்னடைவும் ஏற்படலாம். பக்தியில நாட்டம் அதிகரிக்க செய்யும். அதே சமயம் அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகளும் உருவாகலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் உறுதியாகவே இருப்பீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான சிக்கல்களும் தீரும். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க வேலை பளு இருப்பது போல் உணர்வாங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய செயல்கள்ல குறை காணலாம். அதனால கவனமாக இருப்பது நல்லது. சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகளும் எழலாம். குடும்பத்துல சில்லறை சண்டைகளும் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும். பிள்ளைகளின் படிப்புல அக்கறை காட்டுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். அதே போல பெண்களுக்கு காரியங்கள்ல பின்னடைவு ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க.
கடினமாக உழைத்தால் மட்டுமே தங்களுடைய துறைகளில் வெற்றி வாகை சூட முடியும். அதே சமயம் மெத்தன போக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க மாற ஆரம்பிக்கும். குடும்பத்திலையும் சகஜ நிலை அப்படிங்கிறது காணப்பட வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. கணவன் மனைவிக்கு இடையிலே சுமூக உறவு இருக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை அணிகலன்கள் வாங்கி கொடுப்பீங்க. அதே சமயம் கொஞ்சம் கருத்து வேற்றுமையால பிரிந்து சென்றவங்க மனம் மாறி மீண்டும் திரும்பி வருவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. பணவரத்து ஓரளவுக்கு திருப்தி தர வகையில இருக்கும் அப்படின்னும் சொல்லலாங்க. இந்த நேரத்துல உடல்நிலை அப்படின்றது வந்து கொஞ்சம் பாதிப்படைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. செலவுகள் கட்டுக்கடங்காமல் செல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால செலவுகள் விஷயத்துல வந்து பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல்ல கவனமா செயல்படுவது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்துல மெத்தன போக்கு காணப்பட்டாலும் மற்றொரு புறம் பணவரத்தும் நன்றாகவே இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். உத்தியோகம் தொடர்பாக இடம் மாற்றம் தங்களுக்கு உருவாகவும் செய்யலாம். அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கும். உறவினர்களுக்காக விருப்பம் இல்லாத காரியத்துல தலையிட வேண்டியதாகவும் இருக்கலாம். கேது பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து சில பல விஷயங்கள்ல பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் ஒருபுறம் ஆன்மீகத்துல உங்களுக்கு நாட்டத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லலாம். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் முடிய சிறிது சிரமப்பட வேண்டியதாக இருக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பல விஷயங்கள்ல சங்கடங்களும் சிரமங்களும் வந்து தங்களுக்கு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. அதே போல இந்த காலகட்டத்துல வந்து நெருக்கடியான பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நீங்க கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்ற அரும்பாடுபட வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வாக்குறுதிகளை கொடுப்பதற்கு முன்பாக சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். வழக்குகள்ல வந்து சாதகமான நிலை காணப்பட வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதனால பெரிய அளவுல வந்து நீங்க வழக்கு தொடர்பா வந்து கவலை கொள்ள வேண்டிய அவசியம் வந்து இந்த காலகட்டத்துல இல்லை அப்படின்னு சொல்லலாம். அரசு தொடர்பான விஷயங்கள், அரசு தேர்வு எழுதுறீங்க இல்லை அரசு வேலைக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதாவது கிடைப்பதற்கு உண்டான, உங்களுக்கு சாதகமா நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணால் அனைத்துமே தங்களுக்கு கைகூட வாய்ப்புகள் இருக்கு. சில பல விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வருமே தவிர்த்து பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து சாதகமற்ற நிலைகளை உருவாக்கினாலும் திட்டமிட்டு பொறுமையுடன் நீங்க செயல்படக்கூடிய பட்சத்துல அனைத்தும் தங்களுக்கு சாதகமாக மாற வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதற்கு நீங்க திட்டமிடலோடு நடந்துக்கணும். சில பல விஷயங்கள்ல பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியதும் அவசியமாகிறது. நெருக்கடியான சூழ்நிலைகளை திறம்பட கையாள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி பல வழிகளில் எதிரிகளினுடைய தொல்லை இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஐயப்பனை வணங்கி வர சகல தோஷங்களும் நீங்கும். இழந்த சொத்து மீண்டும் கைக்கு வந்து சேரும். வீட்டில் நிம்மதி குடிக்கொள்ளும்.